எலும்பு முறிவு முன்னாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு வந்து எலும்பு முறிவு ஏற்படும். ஆனால் இன்றைய நவீனத்தில் இன்றைய நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லார்கிட்டையுமே பைக் இருக்குது. அதே மாதிரி கனரக வாகனங்கள் அதிகமாயிருச்சு. இந்த வாகனங்கள் வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறதுனால நெரிசல் ஏற்படுது. நம்மளுடைய அவசர வாழ்க்கை, நம்மளுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்காக ஸ்பீடாக போயிட்டுருக்குறோம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அதிகமான விபத்துக்கள் நடக்கிறது. இந்த விபத்துக்கள் நடக்கும்போது நம்மை தற்காத்து கொள்வதற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஹெல்மெட் அணியணும். Okay, right. இந்த ஹெல்மெட் அணியாமல் போகிறவங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போகிறவங்களுக்கு உயிர் சேதம் இருக்காத தவிர கை கால்களில் வந்து உடையிறது வந்து ஒரு காமனான விஷயமாயிருச்சு. அதாவது கால் முறிவு ஏற்படலாம், கை முறிவு ஏற்படலாம். இது மாதிரி ஒரு எலும்பு மூட்டு முறிவு ஏற்படும் போது என்ன நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிளட் வெசல், இரத்த குழாய் பாதிக்கலாம். அதே மாதிரி நரம்பு பாதிக்கலாம். அந்த எலும்பு மூட்டில் வந்து முக்கியமான ஜவ்வு கூட பாதிக்கலாம், த ஏன் தசை பாதிக்கலாம். அப்போ இது மாதிரி வந்து ஒரு எலும்பு முறிவு ஏற்படும் போது ஒரு காம்பவுண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்குது நம்ம உடம்புல. அப்போ ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சுனாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எமர்ஜென்சி சிகிச்சைக்கு போகணும். அப்போ எமர்ஜென்சி சிகிச்சை என்ன அப்படின்னா அலோபதி தான். எம்பிபிஎஸ்க்கு அப்புறம் ஆர்த்தோ, நியூரோ, கார்டியோ இது மாதிரி படிக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், எலும்பு முறிவு ஏற்பட்ட உடனேயே வந்து போகணும். ஆக்சிடெண்ட் ஏற்பட்ட உடனே வந்து போகணும். அப்போ எலும்பு முறிவு மருத்துவர்கிட்ட வந்து நம்ம போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க முறையான ஒரு சிகிச்சை அளிப்பாங்க. அதாவது நான் என்ன சொன்னேன், எலும்பு முறின்றது ஒரு எலும்பு மட்டும் உடையிறது கிடையாது. அங்கே அதை சுற்றி வந்து ரத்த குழாய் இருக்குது, அதே மாதிரி நரம்பு இருக்குது, ஜவ்வு இருக்குது. அப்போ ஒரு பிரச்சனை வந்து பெருசாகாமல் தடுக்கணும் அப்படின்னா முறைப்படி படித்த மருத்துவரிடம் போகணும். அப்போ தான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் வந்து தடுக்க முடியும். நிறையா பார்த்தீங்கன்னா நாட்டு வைத்தியத்தில் போய் கட்டு போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பிளட் வெசலெல்லாம் அமுக்கி வச்சு கட்டு போட்டுருவாங்க, கால் வீங்கிரும். சில பேர் பார்த்தீங்கன்னா காலை எடுக்கக்கூடிய நிலைமை வந்துடும், கையை எடுக்கக்கூடிய நிலைமை வந்துடும். நானே நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். அதாவது நாட்டு கட்டுன்னு சொல்லிட்டு நான் அதை அந்த வைத்தியத்தை போய் ஒரு கட்டை கட்டிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு வந்து எனக்கு கை மடக்க முடியலை, கால் மடக்க முடியலன்னுவாங்க. இப்போ நான் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு எலும்பு மூட்டு மருத்துவரை போய் பாருங்கள், கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். நீங்கள் வந்து இது இன்னும் லேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது காலு கையை எடுக்கிற நிலைமையை கூட கொண்டு போயிடும் உங்களை. அப்போது நம்ம நம்மளை தற்காத்துக்கணும் அப்படின்னா வந்து முறையாக செயல்படுறது தான் நல்லது.
நிறைய வந்து நியூஸ் சேனலில் கூட நிறையா போட்டாங்க. அதாவது இந்த நாட்டுப்புற கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த என்னது வைத்தியர் போடுற கட்டு, இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கை கூட பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது மாதிரி ஒரு எலும்பு முறிவு ஏற்படும் போது அதை முறைப்படி சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு நம்ம எம்எஸ் ஆர்த்தோ படிச்சிருப்பாங்கள்ல, அப்படிப்பட்ட ஆர்த்தோ டாக்டர்கிட்ட, டி ஆர்த்தோ படிச்சிருப்பாங்க, அப்படிப்பட்ட டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம முறையாக சிகிச்சை எடுத்துக்கும் போது அதில் உள்ள பாதிப்புகளை வந்து நம்ம குறைச்சி அதை வந்து பழைய மாதிரி கொண்டுட்டு வர முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்ட பிறகு நீங்கள் கட்டு போட்டுட்டீங்க, முறையாக சிகிச்சை பார்த்துட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு வந்து கை மூட்டு மடங்குறதுல பிரச்சனை, கால் மூட்டு மடங்குறதுல பிரச்சனை, அதே மாதிரி ரிஸ்டெல்லாம் வந்து மடங்குறதுல பிரச்சனை வரும். அப்போ உங்களால் வந்து எந்த செயலையும் செய்ய முடியாது, கால் பிரச்சனையான நடக்க முடியாது. இப்படி வந்து என்ன ஆகும் அப்படின்னா மு அதாவது ஒரு முடம் நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படுவோம். இந்த முடம் நிலையில் த தள்ளப்படும் போது அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பிசியோதெரபி எடுக்கணும். அதான் அது வந்து முட நீக்கியல் துறை. அப்போ முடம் நீக்கணும் அப்படின்னா நீங்கள் பழைய மாதிரி போய் வேலை செய்யணும், பழைய மாதிரி டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு கட்டு போட்டதுக்கு பிறகு இல்லை ஒரு ஆப்ரேஷனுக்கு பிறகு நீங்கள் அந்த இடத்த வந்து பழைய மாதிரி இயக்கிறதுக்கு நீங்கள் பிசியோதெரபி மருத்துவர், அதாவது இயன்முறை மருத்துவர்னு தமிழில் சொல்லுவோம். அப்போ இந்த பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையை வந்து நம்ம எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு எலும்பு முறிவுக்கு பிறகு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் போய் ஒரு ஒரு மாதம் பிசியோதெரபி எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு மாதம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் வந்து நானே பயிற்சி பண்ணிக்கிறேன்னு பண்ணுவாங்க. அது மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. அந்த பிசியோதெரபி மருத்துவருக்கு தான் தெரியும் அந்த மூட்டை எப்படி இயக்கணும், பாதிப்பு இல்லாமல் என்ன பண்ணுனா ரத்த ஓட்டம் இம்ப்ரூவ் ஆகும், என்ன பண்ணால் ஸ்ட்ரென்த் ஆகும், என்ன பண்ணால் நீண்ட நாளைக்கு அவரால் நடக்க முடியும், பழைய லைஃப்பை கொண்டுட்டு வர முடியுன்ற அந்த மருத்துவ நுண் அறிவியல் வந்து அந்த இயன்முறை மருத்துவர்னு சொல்லக்கூடிய பிசியோதெரபி மருத்துவருக்கு தான் தெரியும். அதனால் நீங்களா செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் லைஃப்பை நீங்களே வந்து அழிச்சிக்க வேணாம். அதாவது என்ன பண்ணணும்னா நாம் வந்து என்ன பண்ணணும், ஒரு முறைப்படி ஒரு பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட போயிட்டு அந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அதுலேருந்து நல்லா ரெக்கவர் ஆகி பழைய நிலைமை அடைஞ்சிடலாம். அப்போது நம்ம வந்து எல்லாருமே இன்றைக்கி படித்தவங்களா இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் படித்தவங்க தான் தப்பு பண்ணுவாங்க. அதனால் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு. ஆனால் தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் வந்து முறைப்படி பிசியோதெரபி மருத்துவம் செய்யும்போது இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எளிமையாக சரி செய்து கொள்ள முடியும். அப்போ ஒரு பிரச்சனை எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு, அப்போ எந்த எலும்பு முறிவுக்கு வந்து பிசியோதெரபி தேவையில்லை, எந்த எலும்பு முறிவுக்கு வந்து பிசியோதெரபி தேவை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில் சென்றோம் அப்படின்னா இந்த எலும்பு முறிவு பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணி நல்ல நிலைமைக்கு வர முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.